அனைவருக்கும் வணக்கம். நேற்று சட்டசபையில் மாண்புமிகு நமது முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அரசு ஊழியர்களுக்காக அகவலைப்படி உயர்வு 9 அம்ச திட்டத்தை அறிவித்தார்கள். மேலும் நான் சொல்ல விரும்புவது, ஒரு வாரத்துக்கு முன்பு மாற்றுத்திறனாளிகள் தங்களது சலுகை 1500 ரூபா உதவித்தொகை காணாது என்று கோட்டையை நோக்கி செல்ல சென்னையில் கூடினார்கள். அப்போது காவல்துறையினார் அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். தரதரவென்று இழுத்து அவர்களை கோட்டைக்கு செல்லாமல் வழிமறித்து கைது செய்தார்கள். பாவம், மாற்றுத்திறனாளிகள் பயங்கரவாதிகள் அல்ல. அவர்களே அவர்களால் நடக்க முடியாமலும் கண் பார்வை இல்லாமலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க உழைக்கவும் முடியாது. அவங்க அதிகம் பணம் கேட்டது தவறில்லை. விலைவாசி உயர்வு என்பதற்காக லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குகிறவர்களுக்கு அகவிலை படி கொடுக்கும்போது இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாங்கம் கவனம் செலுத்தினால் என்ன? மேலும் கூலி தொழிலாளர்கள், தனியார் இடங்களில் வேலை செய்யும் பெண்கள், ஆண்கள், சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சலுகையும் அறிவிக்கப்படாத அரசு இப்போது 10 மாதங்கள் இருக்கிறது. ஓட்டுக்கு அவர்கள் தேவை. அரசு ஊழியர்கள் எலெக்ஷன் நடைபெற இருப்பதால் அவர்களுக்காக இந்த உயர்வு தொகை அறிவித்தார்கள். ஒரு கல்லூரியில் வேலை பார்க்கும் ஒரு விரிவுரையாளர் 1 மணி நேரம் வேலை பார்ப்பவர்களுக்கு 75,000 80,000 சம்பளம். இது எதற்குங்க? உழைத்தவர்களுக்கு கொடுக்கணும். மேலும் எல்லா துறைகளும் ஐசியூவில் தான் இருக்கிறது. ஒருத்தரும் வேலை பார்க்க மாட்டாங்க, ஒரு சிலரை தவிர. ஒரு சிலர் லஞ்சம் வாங்குகிறார்கள் எல்லா துறையிலும். இன்று போய் நாளை வா என்று எல்லோரையும் அனுப்பி வைக்கிறார்கள். எந்த வேலை தாலுகாவில் நடக்கிறது, அரசாங்க அலுவலகங்கள் கலெக்டரேட்டில் நடக்கிறது, எங்கும் நகராட்சியில் நடக்கவில்லை. இவர்களுக்கு ஊதிய உயர்வு எதற்கு? இவர்கள் உண்டான வேலையே சரியாக பார்க்க மாட்டேங்காங்க இவங்களுக்கு. ஏனென்றால் இவங்களோட வாக்குகள் தேவை, மற்ற வாக்குகள் இவர்களுக்கு தேவையில்லையா? ஒரு நல்ல அரசாங்கம் என்றால், நல்ல ஆட்சி இருந்தால் எல்லா மக்களுக்கும் சமமாக நல்லாட்சி வழங்க வேண்டும். விலைவாசி, பால் உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, வரி உயர்வு எல்லாம் உயர்த்தி விட்டார்கள். தூய்மை பணியாளர்கள் டிவியில் பார்க்கிறேன், அவர்கள் எவ்வளோ போராடுகிறார்கள் தெரியுமா? அவர்களுக்கு சம்பளம் கிடையாது. அவர்கள் கான்ட்ராக்ட் பேசிக்கில் குத்தகை விட்டு அந்த குத்தகைக்காரர்கள் இவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதே இல்லை. இதுக்கெல்லாம் அரசு நடவடிக்கை எடுக்காமல் அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு சிரிப்பாக வருகிறது. தமிழக அரசே, மாநில முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, எல்லோருக்கும் சலுகைகள் கொடுங்கள், நல்லாட்சி புரியுங்கள். அதை தான் நான் விரும்புகிறேன். மிக்க நன்றி. பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.